யார் காரில் இடித்தாங்களோ இடிக்கலையோ, நீதிமன்ற வாசல்லையே ஒரு வழக்கறிஞருக்கே பாதுகாப்பு இல்லாமல் அடித்து பார் கவுன்சிலில் தோச்சு காய வச்சுட்டாங்க. இப்போ நீதிபதிகள் தானாக ஏன் முன் வரல? இந்த கேஸை ஏன் முன் வந்து எடுக்கலை? வட சென்னை ரவுடிசம், தென் சென்னை தொழில் வளம், மத்திய சென்னை வந்து ஓரளவு பரவாயில்ல, இவங்களே கணிக்கிறது. சென்னையை பற்றி யாருக்குமே தெரியாது. 20,000 ரவுடிங்க லிஸ்ட் எடுத்து அந்த 20,000 குற்ற பின்னணியில் சரித்திர பதிவேடில் இருக்க குற்றவாளிகளாக எந்த கட்சியை சார்ந்தவர்கள், ஏன் இதெல்லாம் பண்ண மாட்டீங்க? தமிழக டிஜிபி சாரை நேரடியாக இந்த காணொலியில் கேட்குறேன். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலையாக இருக்கணுன்ற 3000 சவரம் நகைகளை இன்னைய வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. இன்னைய வரைக்கும் 15,000 பேருடைய தொண்டு நிறுவனம் கூட்டின்னு போன நிலைமை என்ன தெரியாது. இது வரைக்கும் 10,000 பேர் காணாம போயிருக்கான். ஒரு ஒரு வீட்டில் இருந்தும் ஆயா தாத்தா சின்ன பசங்கள்லாம் காணாம போயிருக்காங்க. லிஸ்ட் எடுத்து கொடுத்துருக்கேன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.